வணக்கம். வருகிற எலெக்ஷனுக்காண்டி வேலை பற்றி இந்த கிராமத்துக்கு சொல்ல வேண்டிய தேவையில்லை. என்ன ஆரம்ப காலத்திலேருந்து அவன் எலெக்ஷன் கேட்கும் போது இந்த கிராமத்தில் வந்து நல்ல உதவிகள் செஞ்சிருக்கிறோம். இந்த முறை எலெக்ஷனில் நிற்கிறோம், அதுக்கும் கூட ஆதரவு வேண்டி தான் இங்கே வந்திருக்கிறோம். அவன் கருத்துகள் சொல்லுகிறோம். அதில் சரியண்டா உங்களுக்கு சரியன்னு சொல்லுங்கள், பிள்ளையண்டா பிள்ளையன்னு சொல்லுங்க. அதுக்கான இதுகளை சொல்லுவினோம்.
நீங்கள் கதைங்க.
ஏன்டா
ஏன்னா எங்களோட உரிமைகளுக்காண்டி தான் அவைகள் குரல் கொடுக்கணும்.
எங்கள்
அதே தங்களோட பிரச்சனைக்காண்டி குரல் கொடுக்கல.
அதான் எங்களுக்கு முக்கியமாக என்னென்னா ரோட்டு தான் எங்களுக்கு தரணும். ஏன்னா ரோட்டு இல்லாமல் நாங்கள் சரியான பாதிக்கப்பட்டிருக்கோம். கஷ்டங்கள், பிள்ளைகள் படிக்க போகணும், வேலையில் போகிறது எங்களுக்கு சரியான கஷ்டமாக இருக்குது. போட்டு அரை குறையில ரோட்டில் விட்டு இருக்கிறார்கள். எங்களுக்கு அந்த ரோட்டை தான் எங்களுக்கு அபிவிருத்தியாக செய்து தருமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா எங்களுக்கு அது சரியான கஷ்டம். இப்போ வெள்ளம் மழை காலமான நாங்கள் இதுக்கு பாருங்கள், நீங்கள் வீதியில் எங்கள் வீதியில் பார்க்க இயலாது. இப்போ பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போகிற சின்ன பிள்ளைகள்லாம் வச்சா போக இல்லாமல் இருக்குது, சரியான கஷ்டமாக இருக்குது. அப்போ அதனால் எங்களுக்கு அதைத்தான் எங்களுக்கு முக்கியமாக முதலாவது எங்களுக்கு நாங்கள் நடமாடும் சேவை தான், எங்களுக்கு ரோட்டு தான் எங்களுக்கு முக்கியமாக தேவைப்படுறது. அதுதான் நாங்கள் உங்களிடத்துல நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு ரோட்டை திருத்தி தான் இருங்க.
இப்பொழுது நாங்கள் சொன்ன விடயம் அதுதான். என்னவென்று சொன்னால், உங்களுக்கான இவ்வாறான நிரந்தர அபிவிருத்தியை நாங்கள் செய்ய வேண்டும் என்று சொன்னால் எமக்கு அரசியல் அதிகாரம் இருக்க வேண்டும்.
ஆ
ஒரு வீதியை நாங்கள் புனரமைப்பது என்பது நாங்கள் ஒரு சேவை நிறுவனமாக இருந்து செய்துவிட முடியாது. அதற்கு அரசாங்கத்தின் அனுமதி வேண்டும். டவுன் அண்ட் கண்ட்ரி பிளானிங் என்று சொல்லுவார்கள். அதை வந்து நகரமயமாக்கலை அதை வடிவமைப்பது என்பது இருக்கின்றது.
ஓ
ஒவ்வொரு வெளிநாடுகளில் ஒவ்வொரு கிராமங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அரசாங்கம் வடிவமைத்து, ஒரு மதில் என்றால் அதற்கு இந்த நிறம்தான் பூச வேண்டும், மதிலை வைக்கக்கூடாது என்றெல்லாம் வெளிநாடுகளில் நடைமுறை இருக்கின்றது. அந்த தங்களுடைய நாட்டை தாங்கள் அழகாக வைத்திருப்பார்கள். பழைய வீடுகள் இருந்தால் இடித்து விடுவார்கள், புதிய வீடு கட்டுவதற்கு அவர்கள் நிதி உதவி செய்வார்கள்.
ஆ
அவ்வாறான விடயங்கள் இருக்குது. அதற்குத்தான் எங்களுக்கு அதிகாரம் வேண்டும். அதற்கான அதிகாரத்தை நீங்கள் தந்தால் உங்களுடைய கையில் தான் அது இருக்கிறது.
உங்களுக்கு
உங்களுக்கு வீதி வருவது
நிச்சயமாக உங்களுக்கு நாங்கள் உதவி செய்வோம். உதவி செய்வது தான் நாங்கள் மக்கள் முன் வந்திருக்கோம். நீங்கள் எங்களுக்காக செய்ய போது நாங்கள் மக்களாகிய நாங்கள் உங்களுக்கு கட்டாயம் நிச்சயமாக நாங்கள் முன் வருவோம். நாங்கள் வந்து செய்வோம். உங்களுக்கு உதவி நீங்கள் இருக்கிற உதவி நாங்கள் செய்வோம். அதே போல் எங்கள் நடைமுறையில் எங்களுக்கு நீங்கள் கைப்பந்து தந்தால் எங்களுக்கு நல்லா இருக்கும்னு கேட்கிறோம் நாங்கள்.
மற்ற மக்கள் நாங்களும் இந்த விஷயத்தில்
அதான் முதல்ல எங்களுக்கு முக்கியம். அதுதான் பிள்ளைகள் படிக்க போகிறதுனால சரியான கஷ்டம். இவ்வளோ தூரம் இருந்து பாருங்க, இவ்வளோ தூரம் போகுது. அப்போ ரோடு சரியில்லைன்னா அது அந்த நேரத்துக்கு போக இயலாது. வேலை வாய்ப்பு போகிறோம். நாங்கள் படிச்சுட்ட பிள்ளைகளும் வேலையில் போகாமல் வேலை இல்லாமல் இருக்குதுகள்.
இப்ப எத்தனை வருஷமா நீங்க இந்த கிராமத்துல இருக்கிறீங்க?
நாங்கள் இப்போ 15 வருஷமாக இருக்கோம் கிராமத்துக்கு.
15-20 வருஷமா ஒன்றுமே நடக்கல.
ஒன்றுமே நடக்க போட்டு அந்த கொண்டு வந்து போட்டாங்க. அரைவாசி ஒவ்வொரு நிறுவனமும் செய்கிறது. ஆனால் அரை உரையில் விட்டு இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் போட்டாப்புல அப்படி அப்படி இருக்குது. கேட்க போனால் அவை செய்யலை இவை செய்யலைன்னு கேட்கணும். எங்களுக்குன்னு ஒரு நிர்வாகம் வந்து முன்னிட்டு செய்தால் தான் எங்களுக்கு நல்லா இருக்கும்னு நாங்கள் கேட்கிறோம் உங்களை. அதைத்தான் நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கோம்.
கொஞ்சம் இடம் இருக்கு. ஆனா இதுல வந்து இவ்வளவு ரோட்டு மட்டும்தான் செய்து இந்த ரோடு இது மீதியில பார்க்க வந்து பாக்குற வரைக்கும் தெரியுது இவ்வளவு ரோட்டும் இப்படி நல்லதா இருக்கு. என்னன்னு சொன்னா அங்கால வந்து கிராமம் இருக்கிறாங்க மக்கள், அங்கால இருக்கிறாங்க.
அங்கே.
ஒரு 20 குடும்பத்துக்கிட்ட அங்கால இருக்கு.
உங்களுடைய ஆதங்கங்கள் எங்களுக்கு புரிகிறது, எல்லாருடைய ஆதங்கங்களும். நீங்கள் அனைவரும் இந்த பிரதேசத்தில் தமிழ் கொடி ஆற்றிய சேவைகளை நன்கு அறிந்தவர்களாக இருக்கின்றபடியினால் நான் அது விடயம் சம்பந்தமாக பெரிய அளவில் கதைக்க தேவையில்லை என்று நினைக்கின்றேன். ஆனால் இந்த சேவையை வழங்கிய ஒரே ஒரு காரணத்துக்காக பெண்ணாக முன்னின்று எங்கள் மண்ணில் மக்களுக்கு ஆற்றிய சேவையின் காரணமாக அச்சேவை தொடர்ந்து செய்யப்பட்டு கொண்டிருந்ததன் காரணத்திற்காக மக்களுக்கு சேவை வழங்கியதன் முக்கியமான ஒரு காரணத்திற்காகவே சிறை சென்று வந்த சகோதரி டிவன்ஜா அவர்களை நீங்கள் நன்கு அறிவீர்கள் என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் இந்த சேவை தொடர்ந்து கொண்டு போனால் பல அரசியல் கட்சிகளுக்கு பெரிய பாதகத்தை ஏற்படுத்தும் என்பதற்காக திட்டமிடப்பட்டு செய்யப்பட்ட ஒரு வேலை நிமித்தமாகத்தான் எமது கட்சியின் முதன்மை வேட்பாளர் சிறை சென்று வந்திருக்கிறார். ஒரு பெண் 17 மாதங்கள் சிறை தண்டனை அனுபவிப்பதென்றது ஒரு குற்றமும் செய்யாமல் மக்களுக்கு சேவை செய்த ஒரே ஒரு காரணத்திற்காக சிறை சென்றது என்பது நீங்கள் அனைவரும் அறிந்தது. அந்த காலப்பகுதிதான் எங்களை இன்று இந்த ஒரு அரசியல் பலத்தை உருவாக்க வேண்டும் என்ற தேவையை உருவாக்கி இருக்கிறது. மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்றால் கண்டிப்பாக ஒரு அரசியல் பலம் எமக்கு தேவைப்படுகிறது. இன்று இந்த சகோதரன் கூறுவது போல பிரதேச சபையில் அவர் பணியாற்றுகின்றார் என்று சொன்னால், நாம் ஆட்சிக்கு வரும் பட்சத்தில் உங்கள் பிரதேசத்தில் இருந்தே ஒருவரை நீங்கள் பிரதேச சபை உறுப்பினராக தெரிவு செய்ய முடியும். அதை நான் இந்த இடத்தில் கூறி நிற்க விரும்புகின்றேன். இந்த இடத்திலிருந்தும் ஒரு பிரதேச சபை வேட்பாளர் உருவாக வேண்டும். உருவாகுவதன் மூலம் உங்கள் பிரதேசங்கள் இருக்கின்ற பிரச்சனைகளை எந்த இடத்திற்கு கொண்டு சென்று கதைத்து அதற்கான தீர்வை பெற்றுக்கொள்ள முடியுமோ அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வாக உங்களில் ஒருவன் இருப்பார், கண்டிப்பாக இருப்பார். நாம் இந்த பாராளுமன்றம் எங்களை நீங்கள் உங்கள் வாக்குகளை செலுத்தி எங்களையும் பாராளுமன்றம் அனுப்புவீர்களாக இருந்தால் உங்கள் மண்ணிலிருந்தும் ஒருவர் பிரதேச சபை உறுப்பினர்கள், மாகாண சபை உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட உங்களிடமிருந்து உருவாகுவார்கள். இங்கு யாருமே யாரும் குறைந்தவர்கள் அல்ல. எமது சேவையின் முதலாவது நோக்கம் என்னவென்று சொன்னால், கல்வியில் சிறந்தவர்களாக இந்த சிறார்களை உருவாக்க வேண்டும். கல்வி மட்டுமல்ல, இந்த கல்வியில் பல மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கான ஒரு திட்டங்களை நாங்கள் வகுத்திருக்கின்றோம். சாதாரண தரம், உயர்தர கல்வியுடன் தொழில் சார்ந்த விடயங்களையும் அவர்களுக்கு கல்வியிலேயே கற்பிப்பதற்கான திட்டங்களை நாங்கள் வகுத்திருக்கின்றோம். இன்று சாதாரண தரம் உயர்தரத்தை கற்றுவிட்டு பலர் வேலையில்லா பிரச்சனையில் திரிகின்றீர்கள். அதை யாவரும் அறிந்தது. பல்கலைக்கழகம் சென்று கூட இன்று பலர் வேலை இல்லாமல் இருக்கின்றார்கள். என்ன பிரச்சனை என்று சொன்னால், அவர்களுக்கான தொழில் அவர்கள் எதிர்பார்த்திருந்தது, பல்கலைக்கழகம் சென்ற அனைவருமே எதிர்பார்த்திருந்த விடயம் அரச தொழிலைத்தான் எதிர்பார்த்து பல்கலைக்கழகம் சென்றார்களே ஒழிய தாங்கள் தன்னிச்சையான ஒரு தொழில் முயற்சியாளர்களாக உருவாக்குவதற்கான அடிப்படையில் இருந்த அந்த கல்வி உருவாக்கப்படவில்லை. அதை நீங்கள் நன்கு அறிந்து கொள்ள வேண்டும். இங்கு நாங்கள் இளைஞர்களை நெடுகலும் குறை கூறி கொண்டிருக்கின்றோம். மது போதைக்கு அடிமையாகி இருக்கிறார்கள், போதை வஸ்துக்கு அடிமையாகி கொண்டிருக்கிறார்கள் என்று அவர்களை நாங்கள் குறை கூறுவதை விடுத்துவிட்டு நாங்கள் அவர்களை இதிலிருந்து எவ்வாறு மீட்டு ஒரு நற்பிரையாக இந்த மண்ணில் உருவாக்க வேண்டும் என்பதுதான் எமது நோக்கம். ஒருவர் பிழை செய்கின்றார் என்று நாங்கள் அவர்களை குறை சொல்லிக் கொண்டிருப்பதை விட அந்த பிழைகளை செய்யாதிருப்பதற்கான என்ன வழிவகைகளை உருவாக்க வேண்டும் என்று நாங்கள் சிந்தித்தோமேயானால் அதற்கூடாக அந்த சிறு இளைஞர் யுவதிகளை ஒரு நல்ல ஒரு தொழில் வாய்ப்பினை நாங்கள் உருவாக்க திட்டமிட்டிருக்கின்றோம். புலம்பெயர் தேசத்து உறவுகள் இங்கே பலர் முதலீடு செய்வதற்கு தயாராக இருக்கின்றார்கள். அவர்களுக்கு பல தடைகள் இருக்கின்றது. இங்கு வந்து அவர்கள் முதலீடை செய்வதற்கு பல தடைகள் இருக்கிறது. நாம் பாராளுமன்றம் செல்வோமேயானால் கண்டிப்பாக அவர்களுக்கு அந்த தடைகளை நீக்குவதற்கான குரலாக நாங்கள் அங்கு ஒலிப்பதன் மூலம் அவர்கள் இங்கு பல தொழில் முயற்சிகளை இங்கே செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். அதனூடாக ஒவ்வொரு பிரதேசங்களிலும் ஒவ்வொரு தொழில் மையங்களை உருவாக்கி நாம் இளைஞர் யுவதிகளுக்கான தொழில் வாய்ப்பினை வழங்குவதனூடாக அடிப்படை பொருளாதார ரீதியான பிரச்சனைகளை முற்றுமுழுதாக நீக்க முடியும் என்று நாங்கள் எண்ணுகிறோம். இன்று பலர் பல தொழில் வாய்ப்பு இல்லாமலே பல கஷ்டங்கள் துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். பொருள் விலைவாசிகள் அதிகரித்து கொண்டு போகின்றது. இப்படியே போனால் தொழில் இல்லா பிரச்சனையின் ஊடாகவே எமது மக்கள் பலர் பல பிரச்சனைகளை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றீர்கள் என்பது நாம் அறிந்த விடயங்கள். அதற்கான அடிப்படை தீர்வாக எமது செயற்பாடுகள் அமையும். எமது சேவை தொடர்ந்து மக்களுக்கான சேவையாக தொடர்ந்து நாம் செய்து கொண்டிருப்போம். இவ்வளவு காலம் செய்த சேவை நீங்கள் அனைவரும் அறிந்தவை. எனவே நாங்கள் எங்கள் சேவையை தொடர்ந்து செய்வதற்கு கண்டிப்பாக ஒரு அரசியல் பலம் தேவைப்படுகிறது. அதற்காகத்தான் நாங்கள் இன்று உங்கள் முன்னிலையில் வந்து உங்களுடன் உரையாடி கொண்டிருக்கின்றோம். அதை நீங்கள் கருத்தில் கொண்டு எமது சுயேட்சை குழு 6 தாயம் சின்னத்தில் போட்டியிடுகின்றோம். எமது டிவன்ஜா அவர்கள் முதன்மை வேட்பாளராக இலக்கம் 6லும், எனது இலக்கம் 1 மற்றும் இன்னும் ஒரு இலக்கத்தை நீங்கள் தீர்மானிக்க முடியும். 1 தொடக்கம் 9 வரையான இலக்கங்கள் இருக்கிறது. அதில் முதன்மை வேட்பாளருடைய இலக்கம் 6, என்னுடைய இலக்கம் 1. மற்றும் நீங்களே உங்கள் தெரிவுகளை செய்து இன்னும் ஒருவருக்கு உங்கள் வாக்குகளை செலுத்த முடியும். எனவே உங்களுடைய தேவைகளை நீங்கள் எங்களுக்கு தெரிவித்திருக்கிறீர்கள். அந்த தேவைகளை நாங்கள் கண்டிப்பாக மக்களுக்கு சேவையை நாங்கள் தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கின்றவர்கள் என்ற அடிப்படையில் நாங்கள் அந்த தேவைகளை பூர்த்தி செய்து தர முடியும். ஆனால் அந்த தேவையை பூர்த்தி செய்வதற்கு கண்டிப்பாக நமக்கு அரசியல் பலம் கண்டிப்பாக தேவைப்படுகிறது.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நேரம் உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். நாங்கள் ஏற்கனவே உங்களுடைய மண்ணில் கால் வைத்திருக்கின்றோம். எங்களுடைய நட்பணி சேவையை நாங்கள் முதலில் ஆரம்பித்த கிராமம் கூட இதுவாகத்தான் இருக்கின்றது. அதனால் உங்களுடைய ஆதரவை இப்பொழுது பார்த்து நாங்கள் சந்தோஷப்படுகின்றோம். என்று சொன்னால் பல வருடங்கள் கடந்தாலும் நீங்கள் அதை மறக்காமல் எமக்கான ஆதரவை நீங்கள் தருகின்றீர்கள். இப்பொழுது நாங்கள் சுயேட்சை குழு 6 தாயம் சின்னத்தில் போட்டியிடுகின்றோம். அகில இலங்கை தமிழ்கொடி சார்பாக நாங்கள் அரசியல் கட்சி ஒன்றினை உருவாக்கி கொண்டிருக்கும் போது தேர்தல் அறிவிக்கப்பட்டு விட்டது. அதனால் சுயேட்சையாக நாங்கள் களமிறங்கி இருக்கின்றோம். எங்களுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை நாங்கள் உருவாக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் மாற்ற வேண்டிய தேவை இருக்கின்றது. கிராமங்களுக்கான அபிவிருத்தி உருவாக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. கடந்த கால அரசியலில் நடந்த தவறுகள் பற்றி நாங்கள் பேசவில்லை. நாங்கள் இனி என்ன செய்ய போகின்றோம், உங்களுக்கு நாங்கள் எவ்வாறான திட்டங்களை வைத்திருக்கின்றோம் என்பதை நாங்கள் சொல்லாமலே உங்களுக்கு தெரியும். நாங்கள் ஏற்கனவே அதனை நடைமுறைப்படுத்தி காட்டியிருக்கின்றோம். உங்களுடைய ஊரில் நாங்கள் அதனை செய்திருக்கின்றோம். இப்பொழுது உங்களுக்கு ஏதாவது ஒரு கருத்து இருந்தால், ஏன் எங்களை நீங்கள் ஆதரிக்க வேண்டும் என்ற கருத்து இருந்தால் நான் பேசி முடித்த பின்னர் நீங்கள் கேட்கலாம். இதுவரை நீங்கள் யாரையாவது ஆதரித்திருப்பீர்கள், அல்லது ஏன் நீங்கள் தேசிய கட்சியில் நிற்கவில்லை, அல்லது அதற்குத்தானே வாக்களிக்க வேண்டும், ஏன் சுயேட்சை குழுக்களை நாங்கள் ஆதரிக்க வேண்டும் என்ற பல கேள்விகள் உங்களுக்கு எழலாம். பல கட்சிகள் உங்களை வந்து சந்தித்திருப்பார்கள். அவ்வாறான கேள்விகள் இருந்தால் நீங்கள் வந்து எங்களிடம் கேள்வி எழுப்பலாம். அது தவிர தமிழ்கொடி என்றால் தேசியத்தின் அடையாளமாகவும் அபிவிருத்தியை நோக்கியதாகவும் உலகத்தின் போக்கிற்கு எங்களுடைய மக்களை கொண்டு செல்ல வேண்டும். அறிவாற்றலோடு நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளை வளர்க்க வேண்டும். அது நாங்கள் லண்டனிற்கு சென்றுதான் படிக்க வேண்டும் அல்லது வேறு நாட்டிற்கு சென்று படிக்க வேண்டும் என்ற தேவையில்லை. எங்களுடைய மண்ணிலேயே நாங்கள் அவ்வாறான கல்வியை நாங்கள் கொடுக்க வேண்டும். அவ்வாறான ஒரு விடயத்தை எங்களுடைய மண்ணில் நாங்கள் உருவாக்க வேண்டும். ஏன் மனிதர்களே வாழ முடியாத நாடுகளில் இவ்வாறான அபிவிருத்தி எல்லாம் இருக்கும் பொழுது மனிதர்கள் வாழக்கூடிய சொர்க்கமான எங்களுடைய மண்ணில் ஏன் அவ்வாறான விடயங்களை நாங்கள் நடைமுறைப்படுத்த முடியாமல் இருக்கிறது? அதற்கு யார் காரணம்? நிதி இல்லை என்று சொல்ல முடியாது. என்று சொன்னால் எங்களுடைய புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கும் உறவுகள், யுத்தம் தந்த நன்மை என்னவென்று சொன்னால் எங்களுடைய உறவுகளை பலரை உலகத்தில் பரந்து வாழ வைத்திருக்கின்றது. அவர்கள் இப்பொழுது வேரூன்றி ஆலமரமாக நிற்கின்றார்கள். அவர்களுடைய பிள்ளைகள் இன்று ஒவ்வொரு துறையிலும் சாதித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் இன்னொரு நாட்டில் இருந்து சாதிக்க முடியும் என்று சொன்னால் எங்களுடைய மண்ணிலே எங்களுடைய பிள்ளைகள் சாதிக்க முடியாது. ஏன் லண்டனில் இருக்கும் ஒரு பல்கலைக்கழகம் எங்களுடைய மண்ணில் இருக்கக்கூடாது? ஏன் அங்கிருக்கும் அந்த அறிவாற்றல் மிக்க ஆசிரியர்கள் இங்கே இருக்கக்கூடாது? எங்களுடைய கல்வி ஏன் தொழில்துறையை நோக்கியதாக இருக்கக்கூடாது? அவ்வாறான ஆற்றல் மிக்க பிள்ளைகளை எங்களுடைய மண்ணிலேயே நாங்கள் உருவாக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் ஆரம்பத்தில் யாழ்ப்பாணம் தேர்தல் தொகுதியில் 13 ஆசனங்கள் இருந்தது. பின்னர் 7 ஆசனங்களாக மாறியது. இப்பொழுது 6 ஆசனங்கள் மட்டும் இருக்கிறது. காரணம் சனத்தொகை இல்லை. நாங்கள் எங்களுடையவர்கள் அனைவரும் வெளிநாட்டிற்கு அதிகம் சென்றிருக்கின்றார்கள். சனத்தொகை பற்றாக்குறை காரணமாக இன்று பாராளுமன்றத்தில் எமக்கான அதிகாரம் குறைக்கப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு கதிரைகளை நாங்கள் இழக்கும் பொழுது எங்களுக்கான அங்கீகாரத்தை நாங்கள் பாராளுமன்றத்தில் இழந்து கொண்டிருக்கின்றோம். அவ்வாறான ஒரு சூழ்நிலை இனிமேல் வரக்கூடாது. எங்களுடைய பிள்ளைகள் வெளிநாட்டிற்கு சென்று உழைக்க வேண்டும் என்றுதான் போகின்றார்கள். கோடிக்கணக்கில் பணத்தை கொடுத்து அங்கே சென்று கஷ்டப்பட்டு வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இங்கிருந்தால் இங்கே அந்த வேலை வாய்ப்பினை நாங்கள் உருவாக்கி கொடுத்தால் அவர்கள் சந்தோஷமாக இங்கே வாழ முடியும். அவ்வாறு வேலை வாய்ப்புகளை நாங்கள் கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். அதற்கு நாங்கள் அரசாங்கம் பணம் தர வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்த்து நிற்க வேண்டிய தேவையில்லை. அதை நாங்கள் உருவாக்கி தருவோம். ஆனால் அரசியல் என்பது உங்களுக்கான குரலாக இருக்கும், உங்களுடைய நிரந்தர அபிவிருத்திக்கான குரலாக இருக்கும். நாங்கள் மற்றவர்கள் போல எங்களுக்குள் இருக்கும் பிரச்சனைகளை வெளிப்படுத்துவது அல்லது வெளிநாட்டில் இருந்து வந்த ஒருவரை ஒரு வேட்பாளராக நிறுத்துவது என்ற மாதிரியான எங்களுடைய மக்களுக்கு வேடிக்கையான விடயங்களை நாங்கள் கொடுத்து அரசியல் செய்யவில்லை. சும்மா சமூக வலைத்தளங்களில் நாங்கள் எதையாவது போட்டால் போதும், எங்களை பற்றி நாங்கள் பேசினால் போதும், மற்றவர்கள் எங்களை பார்த்து கொண்டிருந்தால் போதும் என்ற அரசியல் நாங்கள் நடத்தவில்லை. எங்களுடைய மக்களுக்கான உணர்வுகளோடும் அவர்களுக்கு என்ன தேவை, அவர்களுடைய கஷ்டங்களை போக்க வேண்டும். அடுத்த நேரம் அவர்கள் உணவிற்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள், விடிந்தால் என்ன என்று தெரியாமல் கூட எத்தனையோ பேர் இருக்கலாம். அவ்வாறான ஒரு சூழ்நிலையில் இருக்கும் மக்களுடைய கஷ்டத்தை நாங்கள் பக்கத்திலிருந்து பார்த்தவர்கள். அவர்களுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்காக உங்களுக்காக நாங்கள் நிற்கின்றோம். உங்களுடைய குரலாக நாங்கள் நிற்போம். உங்களுக்கு ஏதாவது எங்கள்கிட்ட கேள்வி எழுப்ப வேண்டும் என்றால் கேட்கலாம்.
முன்னேற்றத்துக்காண்டியும் தமிழ் கொடி என்ற சேனல் மூலமாக இந்த இவியல் வந்து நிறைய உதவி திட்டங்களை செஞ்சிருக்கிறோம். இந்த கிராமத்திலேயே நிறைய உதவி திட்டங்கள் செஞ்சு ஏனைய கிராமங்களை முன்னேற்றத்துக்கான அவையோட பாதையில் அரசியல் ஒரு தலையீடு குறுக்கா இருக்குது. இந்த முறை வந்து இவியல் அரசியலில் இறங்கியிருக்கிறோம். இவியலுக்கு ஆதரவாக எங்களோட கிராமம் முழுக்க இவேண்ட பாதையிலே பயணிக்கிறதுக்கு எத்தனிச்சிருக்கிறோம். எல்லா மக்களும் எதிர்காலத்தை நோக்கி நீங்கள் பயணிக்கணும் வேண்டாம், இவைகளுக்கே ஓட்டு போடுங்க. தமிழ் கொடி அக்காக்கள் இதை தாயம் சின்னத்தில் சுயேட்சை குழுவில் கேட்குறாங்க 6வது நம்பரில். நீங்கள் வாக்களித்து வெற்றி பெற செய்வீங்களான்ட்டு நாங்கள் நம்புகிறோம். எங்களோட கிராம மக்கள் எல்லாம் இவாக்கு தான் ஓட்டு.
மக்கள் சந்திப்புக்காக செல்ல வேண்டியுள்ளதால் நீங்கள் தந்த ஆதரவுகளுக்கு நன்றியை கூறிக்கொண்டு மீண்டும் இந்த அரசியல் வெற்றி பயணத்தின் பின்பு உங்களை மீண்டும் கண்டிப்பாக சந்திப்போம். சந்திக்கும் போது உங்களுக்கான தேவைகள் சேவைகள் தொடர்ந்து செய்யப்படும். அனைத்து மக்களுக்கும்
உலகமே அதிர்ந்திடும் தமிழ் மக்கள் படையின் எழுவோடு, உரிமை குரலோடு, கடமை துணிவோடு, கனவை நிஜமாக்க போராடு. தமிழனும் இனி விதியை வெல்ல, பிரிவினை அந்த தீயில் கொல்ல, தமிழனின் குரல் எங்கும் செல்ல, சரித்திரம் அது நம்மை சொல்ல. தமிழனும் இனி விதியை வெல்ல, பிரிவினை அந்த தீயில் கொல்ல, தமிழனின் குரல் எங்கும் செல்ல, சரித்திரம் அது நம்மை சொல்ல.